அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இஸ்ரேல் காசா அப்டேட்டுகளில் பல செய்திகள் இருந்தாலும் முக்கியமான ஒரு செய்தியாக இருப்பது, காசாவிலே மக்கள் உணவின்றி துயரத்தில் இருக்கின்றனர், குடிப்பதற்கு நீரின்றி துயரத்தில் இருக்கின்றனர். குறிப்பாக வடக்கு காசாவிலே உள்ள மக்கள் பட்டினியால இறக்கக்கூடிய சூழல்கள் கூட அங்கு ஏற்பட்டிருக்கிறது என்று செய்திகள் வருகிறது. நிவாரணப் பொருட்கள் முறையாக வடக்கு காசாவை சென்றடையாததால் அங்கு வாழக்கூடிய மக்கள் மிகப்பெரிய பசிக்கும் பஞ்சத்திற்கும் ஆட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். பசியினால தாகத்தினால அங்கு மனித உயிர்கள் இழப்பு ஏற்பட்டிருக்கக்கூடிய செய்தி நமது நெஞ்சை அழுத்துவதாக, நெஞ்சை நெருடக்கூடிய செய்தியாகத்தான் இருக்கிறது. உணவுக்கு பஞ்சமில்லை வெளியில, வெளியிலனாக்கா உலக மக்கள், உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதநேயம் கொண்ட மக்கள், இஸ்லாமிய நாடுகள் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளிலிருந்து பல்லாயிரக்கணக்கான உணவு வாகனங்கள் காசாவிற்காக அனுப்பப்பட்டிருக்கிறது. இதோ நாம் நம்முடைய ஷார்ட் ஃபீல்டில் போட்ட அதே வீடியோவை மீண்டும் உங்களுக்கு பார்வைக்காக தருகிறோம், பாருங்கள். இந்த எகிப்தினுடைய பார்டரில், எகிப்து ரஃபா பார்டரில் ரோடினுடைய இரு மருங்கிலும் பல கிலோமீட்டர் தூரத்திற்கு உணவு வாகனங்கள் நிற்கிறது, எரிபொருள் வாகனங்கள் நிற்கிறது. காசாவின் மக்களை மக்களுக்குரிய தேவைகளை நிறைவேற்றுவதற்குரிய அந்த பொருட்களெல்லாம் உலக நாடுகளால், இஸ்லாமிய நாடுகளால், மனிதநேயத்தை விரும்ப விரும்பக்கூடிய மக்களால் பல நூற்றுக்கணக்கான பல்லாயிரக்கணக்கான லாரிகளில், கண்டெய்னர்களில் அனுப்பப்பட்டு அது காசாவிற்குள் நுழைவதற்காக அனுமதியை எதிர்பார்த்து காசாவிற்கு வெளியே எகிப்தில் ராஃபா பார்டரில் காத்திருக்கிறது. ஆனால் அந்த உணவுகளை வடக்கு காசாவை சென்றடைவதற்கு முறையாக அனுமதிக்காததுனால வடக்கு காசாவிற்குள்ள உள்ள மக்கள் என்ன செய்றாங்க, வந்து பஞ்சத்திலும் பட்டினியிலும் பட்டினி சாவுகள், பட்டினி மரணங்கள் அங்கு ஏற்படக்கூடிய அளவிற்கு அங்குள்ள உணவு பஞ்சங்கள் அதிகரித்திருக்கிறது. உணவு, அதாவது இலை குலைகளை எல்லாம் சாப்பிடக்கூடிய ஒரு நிலைமை அங்கு ஏற்பட்டிருக்கிறது என்றால், இந்த இஸ்ரேல் என்னும் மனித மிருகம் வாழுவதற்கே தகுதியற்றது. அதை இந்த நம்முடைய கடுமையான வார்த்தைகளில் சொல்வது என்று சொல்வதென்றால் மிக ஒரு கொடிய கொடுமையான மிருகமாக, மனிதாபிமானமற்ற மிருகமாக, போராளிகளோடு போர் அதாவது போர் செய்வதற்கு தெம்பும் திராணியும் துணிவும் இல்லாத இந்த கோழைகள் அப்பாவிகள் அப்பாவிகளின் மீது குண்டு போடுகிறார்கள். அப்பாவிகளுக்கு செல்ல வேண்டிய உணவுகளை தடுத்து நிறுத்துகிறார்கள். அவர்களை பஞ்சத்திலும் பட்டினியிலும் செய்கிறாங்க, துடிக்க விட்டு கொண்டிருக்கிறார்கள் என்ற என்னும் பொழுது இவர்கள் எப்படிப்பட்ட கொடியவர்கள் என்பதை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். அது மாதிரி இந்த செய்தி மற்ற பல செய்திகள் இருந்தாலும் கூட இந்த செய்தி நம்முடைய நெஞ்சை நெருடுவதாகத்தான் இருக்கிறது. அல்லாஹ் அந்த மக்களுக்கு ஒரு விடுதலையை வழங்க வேண்டும், பசியிலிருந்து விடுதலை, அது மாதிரி இந்த கொடியவர்களின் பிடியிலிருந்து விடுதலை என்று அந்த மக்களுக்கு தேவையான உதவிகளை அல்லாஹ் கொடுப்பதற்கு நாம் அனைவரும் அதிகம் அதிகம் பிரார்த்திப்போம். மிக மிக அதிகம் நம்முடைய பிரார்த்தனையின் பக்கம் தேவையுள்ளவர்களாக அந்த மக்கள் இருக்கிறார்கள். அல்லாஹ்விடம் செய்வோம், அழுது அழுது கையேந்துவோம். நம்முடைய கோரிக்கையை நிச்சயமாக அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். ஏதாவது ஒரு வழியில் அந்த மக்களுக்குரிய உணவுகள் அந்த மக்களை சென்றடையும். அந்த மக்கள் ஏற்கனவே போரினால இருபத்தி ஒன்பதாயிரம் பேரை இழந்துவிட்ட நிலையில தற்போது பசியினாலும் பட்டினியினாலும் அங்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த துயரம் என்பது மிக நம்மை எல்லாம் இது கவலை கொள்ள செய்வதாக இருக்கிறது. பிரார்த்தனையில் நாம் குறை வைக்காமல் தொடர்ந்து அந்த மக்களுக்காக வேண்டி பிரார்த்திப்போம். அந்த மக்களுக்கு அல்லாஹ் என்ன செய்வார், ஒரு நல்லதொரு விடுதலையை, நல்லதொரு விடிவு காலத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று நல்லெண்ணத்தோடும் இஹ்லாசான முறையில் நாம் பிரார்த்திப்போம். இந்த பிரார்த்தனை மிக மிக தேவையானதாக தற்போது இருந்து கொண்டிருக்கிறது. அது மாதிரி அமெரிக்கா என்ற ஒரு ஷைத்தான், இஸ்ரேலுக்கு பின்னாலே இஸ்ரேல் ஒரு ஷைத்தான் என்றால் இந்த ஷைத்தானை மிஞ்சிய ஷைத்தானாக அமெரிக்கா ஷைத்தான் இருக்கிறது. இந்த அமெரிக்க ஷைத்தான் நாங்கள் அதாவது மனிதநேயம் பேசிக்கொண்டே, நாங்கள் மனிதநேயத்தின் ஆர்வலர்கள் என்று பேசிக்கொண்டே, மறுபக்கம் போர் நிறுத்தம் என்று பேசிக்கொண்டே, ஐநா சபையில் போர் நிறுத்தம் சம்பந்தமான அந்த தீர்மானங்கள் வருகின்ற பொழுது தொடர்ந்து அந்த தீர்மானங்களை எதிர்க்கக்கூடிய வீட்டோ என்னும் பவரை என்ற வெட்டதிகாரத்தை பயன்படுத்தி அந்த தீர்மானங்களை தோற்கக்கூடிய தோற்கடிக்கக்கூடிய மிகப்பெரிய ஷைத்தானாக அமெரிக்க ஷைத்தான் இருந்து வருகிறது. இந்த இஸ்ரேல் எந்த அளவிற்கு எதிர்க்கப்பட வேண்டுமோ, இஸ்ரேல் எந்த அளவிற்கு ஒழிக்கப்பட வேண்டுமோ, அதைவிட முக்கியம் அமெரிக்காவை அழிப்பதும் ஒழிப்பதும். இந்த அமெரிக்காவினுடைய செய்கையினால்தான் உலகின் பல்வேறு இஸ்லாமிய நாடுகள் பல்வேறு கட்டங்களிலே போரையும் அழிவையும் சந்தித்திருக்கிறது. தற்போதைய இந்த பலஸ்தீன போரில் கூட மூன்றாவது முறையாக கொண்டு வரப்பட்ட அந்த போர் நிறுத்த தீர்மானம் இருக்கா இல்லையா, போர் நிறுத்தத்தை வலியுறுத்தக்கூடிய தீர்மானத்தை இதை இந்த தடவை அல்ஜீரியா இந்த தீர்மானத்தை கொண்டு வந்தது. இந்த தீர்மானத்தை உலக நாடுகளெல்லாம் ஏற்றுவிட்ட நிலையிலும் கூட இந்த ஷைத்தான், அமெரிக்கா என்கிற ஷைத்தான் தன்னுடைய வெட்டதிகாரத்தை, வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி தற்போது அல்ஜீரியா கொண்டு வந்த அந்த போர் நிறுத்த தீர்மானத்தையும் ஐநா சபையில தோற்கடித்திருக்கிறது. இது இந்த அந்த அமெரிக்காங்கிற ஷைத்தான் இஸ்ரேலை விட கொடிய ஷைத்தான் என்பதையும் இந்த ஷைத்தானுடைய பேச்சுக்களை நம்பவே கூடாது என்பதற்கும் இது ஒரு முக்கியமான ஆதாரமாக இருக்கிறது. வெளியில போர் நிறுத்தம் என்று பேசிக் கொண்டிருக்கிறான், வெளியில மனிதாபிமானத்தை பேசிக் கொண்டிருக்கிறான், வெளியில நாங்கெல்லாம் மனிதநேய ஆர்வலர்கள் என்று பேசிக் கொண்டிருக்கிறான். காசாவிலே செய்றாங்க, அந்த வடக்கு காசாவிலே உணவில்லாமல் ஒரு பக்கம் பஞ்சத்தினால் மக்கள் மடிந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவையான உணவுகள், அந்த உதவிப் பொருட்கள் அங்கு சென்று சேரவில்லை. மறுபக்கம் இவன் குண்டு போட்டுக் கொண்டிருக்கிறான், அழித்துக் கொண்டிருக்கிறான். இந்த நேரத்தில் அந்த மக்களுக்கு ஒரு போர் நிறுத்தம் தேவையாக இருக்கிறது. அந்த போர் நிறுத்தத்தை உலகமே ஆதரிக்கின்ற பொழுது இந்த ஷைத்தானிடம் இருக்கின்ற வீட்டோ அதிகாரம் அந்த போர் நிறுத்தத்தை போர் நிறுத்த தீர்மானத்தை தோற்கடித்துக் கொண்டிருக்கிறது. அப்ப இந்த ஒரு உலக அமைப்பே என்ன எப்படி இருக்கிறனாக்கா ஒரு ஒரு சில ஷைத்தான்களுடைய கையில சிக்கி சிதைந்து கொண்டிருக்கிறது. இந்த போர் மட்டும் நிறுத்தப்பட வேண்டியதல்ல, இந்த உலக அமைப்பே மாற்றப்பட வேண்டியது என்ற கேள்விகள் உலக மாற்றப்பட வேண்டிய அவசியத்தை இந்த செயல்கள் நமக்கு விளக்கி கொண்டிருக்கிறது. காசாவிலே உணவில்லாமல் இருந்தாலும், அவர்களுக்கு குடிப்பதற்கு தண்ணீர் இல்லாமல் இருந்தாலும் போராளிகள் பலமாக போராடி கொண்டிருக்கிறார்கள். போராளிகள் இந்த செய்தி இஸ்ரேல் ஷைத்தானை அடித்து விரட்டி கொண்டிருக்கிறார்கள். விரட்டி கொண்டிருக்கக்கூடிய நிலையிலும் கூட அப்பாவி மக்களுடைய அந்த இழப்புகள் தான், போராளிகள் வெற்றி முகத்தில் தான் இருக்கிறார்கள். ஆனால் இந்த அப்பாவிகளுக்கு ஏற்படக்கூடிய இழப்புகள் தான் மிகப்பெரிய இழப்பாக தற்போது இருந்து கொண்டிருக்கிறது. இந்த இக்கட்டான சூழலிலும் கூட காசாவில் நடைபெற்ற பல்வேறு தாக்குதல்களில் இந்த இஸ்ரேல் மண்ணை கவி இருக்கிறது. இஸ்ரேலிய வீரர்கள் கொத்து கொத்தாக செத்திருக்கிறார்கள். மேற்கு மேற்கு ஹான் யூனிஸில் ஆர்பிஜி ஷெல்களை பயன்படுத்தி பதினைந்து நபர்கள், பதினைந்து அந்த இஸ்ரேலிய படை வீரர்களை கொண்டிருக்கக்கூடிய செய்தியை கத்தாயிபுல் கசாம் வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி இன்னும் பல இது போன்ற இந்த ஹிஸ்புல்லாவுடைய செய்திகள், அது மாதிரி ஹவுத்திகள் வந்து செய்றாங்க, செங்கடல்ல தங்களுடைய பிடியை கடுமையாக வைத்துக் கொண்டு தொடர்ந்து இஸ்ரேலுடைய கப்பல்களையும் அமெரிக்காவினுடைய கப்பல்களையும் பிரிட்டனுடைய கப்பல்களையும் தாக்கி வருகின்ற செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. நேற்றும் அந்த அந்த இஸ்ரேலுடைய கப்பல்களும் அமெரிக்காவுடைய கப்பல்களும் அந்த செங்கடல்ல தாக்குதலுக்குள்ளா இருக்கிறது. இப்போ செங்கடலுடைய இது அந்த பகுதியில் ஹவுத்திகளுடைய அந்த செங்கடல் ஆதிக்கத்துல எந்த தளர்வும் ஏற்படவில்லை. அமெரிக்கா ஏமனின் மீது குண்டு போட்ட பிறகும் கூட விமான தாக்குதல்களை இந்த ஹவுத்திகள் வாழும் பகுதிகளில் அதிகரித்தும் கூட அவர்களுடைய அந்த தாக்கும் திறனை குறைக்க முடியவில்லை. அவர்களுடைய அந்த ட்ரோன்களும் அவர்களுடைய அந்த கப்பல் எதிர்ப்பு ஏவுகணைகளும் தொடர்ந்து அமெரிக்காவுடைய கப்பல்களையும் இஸ்ரேலுடைய கப்பல்களையும் தாக்கி வருகிறது. அந்த பக்கத்தில் அவங்க வலுவாக இருக்கிறார்கள். அது மாதிரி மற்றொரு பக்கத்தில் ஹைஸ்புல்லாக்களுடைய தாக்குதலும் செய்யவில்லை, குறையவில்லை, அதிகரித்திருக்கிறது. அது மாதிரி இங்க hamas உள்ளிட்ட பலஸ்தீன போராளிகளுடைய தாக்குதல்களும் அதிகரித்திருக்கிறது. இந்த போர் ரீதிய போர் என்ற அடிப்படையில இஸ்ரேல் தோற்று ஓடிவிட்ட நிலையில அது அப்பாவிகளை குறிவைப்பதுதான் நமக்கு நம்முடைய குறி குறிவைப்பதுதான் ஒரு பிரச்சனையாகவும் சிக்கலான விஷயமாகவும் இருக்கிறது. அந்த மக்களுக்கு உணவுகள் முதலில் சென்றடைய வேண்டும், அதற்குரிய வழிகள் திறக்க வேண்டும். இதற்கு அரபு நாடுகளாக இருந்தாலும் உலக நாடுகளாக இருந்தாலும் மனிதநேயத்தை ஆதரிக்கக்கூடியவர்கள் இதற்குரிய வழிவகைகளை உடனடியாக ஆராய்ந்து அந்த மக்களுக்கு தங்குதடையின்றி அந்த உணவுகள், உதவிப் பொருட்கள் செல்லுவதற்கு செல்வதை அவர்கள் உறுதி செய்ய வேண்டும். இதற்காக நாமும் பிரார்த்திப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.